இனிய காலை வணக்கம். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, திமிங்கலம் ஒரு நாள் ஃபுல்லாக நீந்திக்கிட்டே தான் இருக்குது, ஆனால் அது ரொம்ப குண்டாக இருக்குது. யானை அது வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோமீட்டர் நடக்குது, அப்போ கூட அது குண்டாக தான் இருக்குது. அதனால் நடக்கிறதோ வாக்கிங் போகிறதோ அல்லது நீச்சல் அடிக்கிறதோ வந்து உடம்பு இளைக்கிற போகிறதில்ல, நல்லா சாப்பிட்டு நாம் நிம்மதியாக இருந்துட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா. அவங்களுக்காகத்தான் இப்போ இந்த எக்ஸாம்பிள். இப்போ இந்த கண்ணுக்குட்டி பாருங்க, சின்ன கண்ணுக்குட்டி தான். இதுக்கு வயிறு எவ்வளோ வீங்கி இருக்கு பாரு, தெரியுதுங்களா? இதுக்கு தொப்பை, நமக்கு மாதிரி அந்த கண்ணுக்குட்டிக்கு தொப்பை வந்திருக்குது. ஏன் தொப்பை வந்திருக்குது அப்படின்னா, இயற்கை எந்த ஒரு மிருகமும் ரெண்டு வேலைக்காக உடல் உழைப்பை கொடுக்கும். ஒன்று தன்னுடைய உணவை தேடுறதுக்காக, இன்னொன்று தான் பிற உயிரினங்களுக்கு உணவாகாமல் இருந்துடணுங்கிறதுக்காக. ஆனால் இந்த கண்ணுக்குட்டிக்கு இந்த ரெண்டு தேவையுமே இல்லை. அதை கட்டி ஒரே இடத்துல நிற்க வச்சிருக்கிறாங்க. அதுக்கு தேவையான உணவு வந்து முழுசாக போட்டுடுறாங்க. அதனால அது உணவு தேடி அலைய வேண்டியதோ ஓட வேண்டியதோ தேவை அதுக்கு இல்லை. ரெண்டாவது, ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டான லொக்கேஷனில் இருக்குது. அதனால தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் அது ஓட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அதுக்கு உடல் உழைப்பும் இல்லை. இதெல்லாம் தாண்டி இந்த இந்த கண்ணுக்குட்டிக்கு தானிய வகை உணவுகள் அதிகமாக கொடுப்பாங்க. அதனாலையும் அதுக்கு வந்து இப்படி தொப்பை வந்திருக்குது. இதே தான் வந்து கூடிய யானைகளுக்கும் இதே நிலைமை தான். அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, தானிய வகை உணவுகளை வேவிச்சு வேவிச்சு அதுக்கு நிறைய கொடுத்துட்றாங்க. அதனால அது என்ன ஆகுது, அந்த தானிய வகை உணவுகளை நிறைய சாப்பிட்றதுனால அந்த யானைக்கும் சுகர் வந்துடுது, இன்சுலின் போடுற யானைகள்லாம் இருக்குது. அதனால விலங்குகளுக்குன்னு இல்லை, விலங்குகளாக இருந்தாலும் சரி, எந்த உயிரினங்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய இயற்கையான உட உடல் அமைப்புக்கு அதன் அது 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 எப்படி படைக்கப்பட்டிருக்கோ அதுக்கு தேவையான உடல் உழைப்பை கொடுத்தே ஆகணும். அதுதான் இயற்கையின் நியதி. அதை நம்ம மீறும்போது நமக்கான இந்த இதுக்கு எக்ஸ்ட்ரா தொப்பை இருக்கிற மாதிரி நமக்கு எக்ஸ்ட்ரா தொப்பை, இன்சுலின் குறைபாடுலேருந்து எல்லாமே வரதான் செய்யும். நன்றி, வணக்கம்.